திருச்சிற்றம்பலம் பெங்களூரில் எலங்கா என்ற பகுதியில் இருக்கக்கூடிய சாய்பாபா ஐயா கோயில் கட்டியிருக்காங்க. அங்கே முகப்பிலே பன்னிரெண்டு அடி உயரமுள்ள ஆஞ்சநேய சுவாமியை சேவிச்சுட்டு ஐயாவுக்கு உண்டான பிரத்யேகமாக ஐயா கோயில் வந்து கற்களால், அதாவது கருங்கற்களால் கட்டியிருக்காங்க. ரொம்ப அமைப்பாக கட்டியிருக்காங்க. ஐயாவுடைய திருக்கோயில் வந்து ஐந்து அடி ஐந்தங்குலம் உயரமுள்ள ஐயாவுக்கு கிரீடம் அமைக்கணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த ஐயா கேட்டுங்கிறதுக்கு இணங்க ஐயாவுக்கு உண்டான கிரீடமானது சிறப்பான முறையில் அமைச்சு கொடுத்தோம். ரொம்ப மகிழ்ந்தாங்க. சுவாமிக்கு உண்டான பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட இந்த கிரீடமானது நிறைவான முறையில் அமைச்சு கொடுத்தேன்னா அவங்க எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏற்கனவே அவங்க திருவாச்சி அமைச்சிட்டாங்க. இந்த தடவை நம்மளுக்கு வந்து கிரீடம் மட்டும் போதும்னு கேட்டுட்டாங்க. ஒரு அட்வான்ஸும் கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக சுவாமிக்கு உண்டான பாதுகை அமைக்கிறதுக்காக சுவாமியோடைய அருட்பெரும் கருணை நல்லபடியாக அமைச்சு தரேன்னு சொல்லி ஆர்டர் எடுத்திருந்தேன். சுவாமி கொடுத்த இந்த வாய்ப்புக்கு கோடான கோடி நன்றி. சுவாமியோட அருட்பெருங்கருணையினால் அமைச்ச இந்த கிரீடமானது இதே போல் உங்களுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய ஐயாவுக்கோ கோயிலுக்கோ அமைக்கணும்னா அடியனை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.